வாங்க எஸ்ஐ, வாங்க எஸ்ஐ கூப்பிடுறாங்க. வாங்க, நீங்க தான் வாங்க. ஃபர்ஸ்ட் போலீஸ்
அப்படியே வரிசையா வந்துட்டே இருங்க. ஃபர்ஸ்ட் டிராபிக் போலீஸ் ராஜா கண்ணா.
வாங்க, எல்லாம் வாங்க, அப்படியே பப்ளிக் வாங்க சார், அனுப்பிச்சி விடுங்க சார்.
வாங்கப்பா தம்பிகளா, இல்லாம வாங்க.
எல்லாத்தையும் கூப்பிட்றாங்க, எல்லாருக்கும் உண்டு.
வெயில் காலம் துவங்கிவிட்டதால் வெயில் காலத்தில் வந்து இடைவிடாது நிற்கின்ற போக்குவரத்து காவலர்களுக்கு குளிர்பானம் மற்றும் இளநீர் வழங்குவது வந்து அரசாங்கத்தின் வாயிலாகவும் கொடுக்கப்பட்டு வருகிறது. அது வந்து ஆண்டுதோறும் கொடுப்பதற்கு வந்து ஒரு வகைகள் இருக்கிறது. அதுலேயும் நாங்கள் கொடுக்குறோம். அது போக வந்து தனியாருடன் இணைந்து இன்று செய்வதற்கு வந்து தொடர்ந்து இவங்களும் வந்து செய்வதற்கு தொடர்ந்து செய்கிறாங்க. அவர்கள் செய்வதோடு சேர்ந்து நாங்களும் வந்து சேர்ந்து தொடர்ந்து அவர்களுக்கு கொடுத்துட்ருப்போம். வெயிலில் வந்து ரொம்ப சோர்வடையக்கூடாமல் இருக்க, சோர்வடையாமல் மறுபடியும் தொடர்ந்து அங்கே நின்று பணியாற்றுவதற்காக இந்த செய்யப்படுகிறது. நன்றி. அவங்க டீஹைட்ரேஷன் ஆகாமல் இருக்கிறதுக்கு இது போன்ற குளிர்பானங்களை அடிக்கடி எடுத்துக்கொண்டு தொடர்ச்சியாக நின்று பணிபுரிய வேண்டும் என்று நம்ம சொல்கிறோம் அவங்களுக்கு.